வணக்கங்க. 23/6/24 மதியம் 12 மணி பதிவில் நாம் இன்றைக்கி 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக தான் வந்துட்டு இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ள நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பார்சல் இல்லை வந்து நீங்கள் தவிடு எடுக்கிறீங்க, எதுனாலும் தவிடு சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. தலையீத்துங்க, 4 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் 30 நாள் ஆகுங்க கண்ணு போட. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல முகக்கூறுங்க, நல்ல தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. தலையீத்தில் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியாக தெளிவான ஒரு காங்கேயம் கிடாரி இருப்புக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கேயம் கன்று போடுங்க, 4 காம்பில் பால் வருங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினா கூட நீங்கள் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் ஈத்துங்க. பல்லு 4 பல்லு இருக்குதுங்க. இன்னும் 30 நாளில் கன்று போட்டுரும். மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. நல்ல உடல் அமைப்புங்க, ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான ஒரு கிடாரி. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குணம், நல்ல தரம், நல்ல முகக்கூறு. ஒரு 15-20 வருஷத்துக்கு ஒரு காங்கேய மாடு வளர்க்கணும், நல்ல அளவில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. காராம்பசு கன்று, காளைக்கன்று, வயசு 12 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று வளர்க்கணும், காளைக்கன்று விருப்பப்படுறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதற்கு ஜோடி போட்டு நீங்கள் செவலை, மயிலை என்ன வேணாலும் நீங்கள் வந்து கன்றுகளை வண்டி பழக்கத்துக்கு, உழவு பழக்கத்துக்கு தேர்வு பண்ணலாம். இல்லை மற்ற பயன்பாடுகள் எதுவாக இருந்தாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்திக்கலாம். குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. தரமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 16 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு 6 மாதம் போனால் செனைக்கு வந்துடுங்க. கொம்பு கயிறு கட்டினை நம்ம முகரை கழட்டி விட்டு போட்டோம்னா கிடாரி தரத்தில் தெரியுங்க. ஆனால் முகரையிலேயும் நம்ம போட்டிருக்கிறோம். விலை குறைவில் ஒரு செவலை கிடாரி வளர்க்கணும், ஒரு 16 மாதத்த கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. 16 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பல்லு போடலை, வயிறு தொங்கல் இல்லை. மேல் நாளைக்கு மாடாக வரும்போது மேலே வந்ததுன்னா வட்டக்கொம்பு மாடாக வந்து சேர்ந்துருங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. செவலை கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்து காரி மாடுங்க. காராம்பசு கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 to 6 மாதம் ஆயிடுச்சுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கண்ணு மட்டும்தான் ஊட்டுதுங்க. இளம் கறவையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்காமையே கறக்கலாமுங்க. மாடு நல்ல குணவனமான மாடு, 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போதைக்கு கண்ணு மட்டும்தான் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. மாட்டிற்கு காங்கேயம் மயிலை காளை இனச்சேர்க்கை பண்ணி 45 நாள் ஆகுதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க. கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. காரி மாடு, காராம்பசு கன்று, கிடாரி கன்று. மாட்டுக்கு காலை சேர்த்தி 45 நாள் ஆச்சு. ஈன்னா ரெண்டாவது ஈத்து, தலையீத்து கண்ணோடு இருக்குதுங்க. இப்போதைக்கு கன்று மட்டும்தான் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு உங்களுக்கு மாடுகள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போகலாமுங்க. நேரில் வந்தால் கூட முழு தொகை கட்ட வேண்டாம், அட்வான்ஸ் மட்டும் கட்டினா போதும். ஏன்னா நீங்கள் வாங்குகிற மாடு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை கொடுத்தா போதுங்கிறத நம்ம எல்லா இதுலேயும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். தரமான காரி மாடு, காராம்பசு கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. 1.5 லிட்டர் கறந்துருக்குறாங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து கன்று மாட்டினுடைய விலை 32,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கை மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டு பிறந்த மாடுங்க. ஈன்னா நாலாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. 3.5 3 கறவை வருங்க. பொறுமையான மாடு, கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பெருவெட்டில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற தரத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறக்கலாம். சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 41,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல குணவனமான பொறுமையான பெருவெட்டு மாடுங்க. பாலை கறந்துட்டு வெறும் மாடாக நீங்கள் விற்பனை செஞ்சீங்கனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் விற்கலாம். நமக்கான பாலை கறந்துக்கிறோம், திருப்பி விற்றாலும் நட்டம் வராது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 41,000 ரூபாய். ஈத்து நாலாவது ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தம், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. பல் போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கையும் செஞ்சாச்சுங்க. வயசு 24 மாதம் ஆச்சுங்க. நல்ல கூரான அளவு லட்சணமான காங்கேயம் பல் போடாத கிடாரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது மாடு நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. அதே சமயம் குணவனத்தில் இருக்குங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும், புறவு ஏத்தம் இருக்குங்க. முகம் வந்து ஒரு ஜான் முகம், கொம்புகள் வந்து முன்னது பின்னது எதுவும் மாறலை. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தீவனங்கள் நம்ம வீட்டிலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். டெலிவரி பண்ண முடியாத மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாகவும் அனுப்பிட்டுருக்குறோம். தீவனங்கள் நீங்கள் மாதம் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு அடர் தீவனம் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். மாதம் வந்து ஒரு 1000 ரூபா கண்டிப்பாக குறைக்க முடியும். 20,000 ரூபா எடுக்கிறவங்களுக்கு மாதம் ஒரு 4000 ரூபா வரைக்கும் குறைக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு தவிடு சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. தவிடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தவிடு, ஒன்று வரத்தவிடுங்க. வரத்தவிட்டில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. அதில் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வகைகள், இது எல்லாமே கலந்து வருங்க. கால்சியம் பவுடர், புரோட்டீன் பவுடர்னு வருங்க. புரோட்டீன் பவுடருங்கிறது ஆல்ஃபா ஆல்ஃபா அப்படிங்கிற புரோட்டீன் பவுடர் வரும். டிடிஜிஎஸ்ன்னு ஒன்று வருங்க. இன்னொன்று வந்து கால்சியம் பவுடர் வருங்க. மினரல் மிக்சரும் வந்துடுதுங்க. அதாவது ஒரு மாட்டுக்கு தேவையான சத்துக்கள் சமச்சீராக கொடுக்கறதுக்காக தான் அந்த 18 பொருட்களை கலந்த வரத்தீவனம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது 45 கிலோ 100 to 150 kilometre சுற்றளவுக்குள்ளே டெலிவரியோடு வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்துங்க காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் மாடுங்க. கண்ணு காங்கேயம் கண்ணு, கிடாரி கண்ணு, 30 நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கண்ணு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். காலையில் 2:30 சாயங்காலம் 2:30 வரைக்கும் கறக்க முடியுங்க. பால் நல்ல திடமாக இருக்குங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்கிறதுனால எப்போவுமே ரெண்டு நாட்டு மாட்டு இனங்கள் கலப்பாக இருந்ததுன்னா அதனுடைய பால் வந்து ரொம்ப திடமாக இருக்குங்க. நல்ல மாடு, கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு, கால் அணைக்க வேண்டாம். பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற தரத்தில் இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து 2 நேரம் நீங்கள் கறந்து பார்த்து தெளிவாகவே வாங்கிக்கலாம். எங்கே வேணாலும் மாட்டை தொட்டு நீவிக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையான ஒரு மாடு. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.